எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் Bapu's Scientific Astrology சேனலின் மேஷ ராசி அன்பர்களே, உங்களை இந்த பதிவிற்கு அன்போடு வரவேற்கின்றேன். இந்த பதிவில 11ஆம் இடத்திலே ராகு குருவினுடைய பார்வையில். இந்த குருவினுடைய பார்வை என்பது அக்டோபர் 18, 2025 வரை இருக்கும். இது உண்மையிலேயே மஜாதான். மஜா என்றால் சாதாரண நிலை சந்தோஷத்தை விட கூடுதலாக ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட், ஒரு என்ஜாய்மெண்ட், ஒரு சக்சஸ் என்று இருக்கும்போது மஜா என்ற வார்த்தையை நாம் பயன்படுத்தக்கூடிய அந்த அமைப்பை பார்த்திருக்கிறோம். இந்த நிலை என்பது உங்களுடைய ராசிக்கு 11ஆம் நிலையிலே ராகு பகவானுடைய பெயர்ச்சியும் மற்றும் 5ஆம் நிலையிலே கேதுவினுடைய அந்த பெயர்ச்சியும் ஏற்படுகிறது. இதைத்தான் இந்த பதிவிலே பார்க்க போகிறோம். அதனால்தான் மஜா மஜா மேஷம் ராகு குருவினுடைய பார்வையில் என்ற இந்த பதிவு. நிச்சயமாக 11ஆம் இடத்திலே ராகு இருந்தால் பல நிலைகளிலே வெற்றியை தரக்கூடிய சாதாரண அமைப்பு இருக்கும். ஆனால் குருவினுடைய பார்வை படும்போது இது எப்படி என்பதை பற்றி பார்ப்போம். மேஷராசி என்பர்கள் என்றாலே, மேஷம் என்றாலே ஒரு இனிமைதான். இந்த மேஷராசி என்பர்களுக்கு எப்போதும் தன்னம்பிக்கை என்பது அதிகமாகவே இருக்கும். எதுவானாலும் ஒரு வீரத்தோடு செய்து வெற்றியை பெற்று விடுவோம் என்று இருக்கக்கூடிய அமைப்பு. அதனால்தான் மேஷராசி என்பது ஒரு தலைமை பண்பை, உறுதிப்பாட்டை குறிக்கக்கூடிய, எதுவானாலும் சாதிப்போம் என்று இந்த மலை ஆடுகள் எல்லாம் இருக்கிறது அல்லவா, ஆட்டுக்கடா என்ற அதையே உங்களுக்கு சின்னமாக தந்திருப்பார்கள் மேஷத்திற்கு. செவ்வாய் மங்களன். அதனால் எது நீங்கள் செய்தாலும் சரியாக செய்துவிட்டால் மங்களமாகவே அமைந்துவிடக்கூடிய, சிறப்பாக செழிப்பை தரக்கூடியதாக இருக்கும். இந்த ராசியில் பிறந்தவர்கள் பெரும்பாலும் என்ன செய்வார்கள் என்றால் சுதந்திரமாக தன்னம்பிக்கையோடு இருப்பது மட்டுமல்லாமல் இருக்கும் நிலைகளிலே ஒரு தலைமை பண்போடு இருக்க வேண்டும், அல்லது ஒரு தலைமை பண்பு இருப்பவர்களை எப்படி நடத்துவார்களோ அப்படி நம்மை நடத்த வேண்டும் என்று நடத்தையை சீராக வைத்துக் கொள்வார்கள். அவர்கள் எந்த தவறும் செய்யாமல் இருக்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்கும். ஆனால் ஏதேனும் சனி பகவான் அஃப்ளிக்டட் என்று சொல்வார். சனி பகவானுடைய அஃப்ளிக்ஷன் ஏதேனும் இருந்தால் அங்கு சில தடை தாமதம், சனி பகவானுடைய இணைவோ பார்வையோ மேஷராசிக்கு இருக்கும்போது சிக்கல் இருக்கும். சனி பகவானை போன்றே வேலை செய்யக்கூடியவர் தான் ராகு. இந்த ராகு 11ஆம் இடத்துல இருக்கும்போது சனி பகவானுடைய வீட்டில சனி பகவானாகவே அவர் வேலை செய்வார். ஆகையினாலே இது அற்புதத்தை தான் தரும். மஜா என்பது பொதுவாக வேடிக்கை, ஃபன், என்ஜாய்மெண்ட், பிளஷர், இன்பம் என்றெல்லாம் சொல்லும். ஆகினாலே இது ஒரு மகிழ்ச்சி நிலையை குறிப்பதற்கு நான் இதை பயன்படுத்துகின்றேன். இது நிச்சயமாக 11ஆம் இடத்து விஷயங்களில் மகிழ்ச்சியும், அது மட்டுமல்ல கேது 5லே இருந்து தரக்கூடிய அந்த பூர்வ புண்ணிய நிலை, காதலை கெடுக்கக்கூடிய, குழந்தைகள் சார்ந்த விஷயங்களில் சிக்கல் என்று இருக்கக்கூடிய அந்த நிலைகளிலும் கூட இந்த குருவினுடைய பார்வை பலம் ஒரு வகையில வேலை செய்யும். அற்புதம்.
சரி, எப்போது இந்த ராகு கேது பெயர்ச்சி? 18/5/2025 அன்று ராகு பகவான் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல அயன சயனத்தில் இருந்தவர் இந்த 11ஆம் இடம்னா லாபத்திற்கு மாறினார். அதே போல் கேதுவானவரும் கூட ருண ரோக சத்ருஸ்தானத்தில இருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு 18/5, அதாவது 18 மே 2025 மாறினார். இங்குதான் 5 டிசம்பர் 2026 வரை இருக்க போகிறார். ஆனால் குருவினுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல பெயர்ச்சியாகி இருக்கக்கூடிய குருவினுடைய பார்வை 18 அக்டோபர் 2025 வரை இங்கு இருக்கும். அதை பற்றித்தான் இந்த பதிவு. குரு ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு குரு பகவான் மாறிய தேதி 14 மே 2025. அதனால் இந்த இரண்டு பெயர்ச்சியும் ஒன்றோடு ஒன்று எப்படியோ ஒரு அற்புதத்தை உங்களுக்கு செய்கிறது. அது குறிப்பாக 11ஆம் இடம் என்றாலே லாபஸ்தானம், சமுதாய வட்டாரம், உங்களுடைய மூத்தோர், உங்களோடு உடன்பிறந்த அண்ணன், அக்கால் அல்லது இவர்கள் வழியிலே ஏதேனும் ஒரு லாபத்தை அல்லது மூத்தோர் வழியிலே ஒரு லாபத்தை தரக்கூடிய அமைப்பு, தொழிலிலே நீங்கள் பட்ட கஷ்டத்திற்கு ஒரு லாபத்தை தரக்கூடிய அமைப்பு. மேலும் குரு பகவான் அந்த பெயர்ச்சி என்பது உங்களுடைய மூன்றாம் நிலைக்கு அந்த பெயர்ச்சி என்பது மே 14 புதன்கிழமை இரவு 11 மணி அளவிலே குரு பகவான் மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடைந்தார். அது இந்த நிகழக்கூடிய விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதத்தினுடைய 31ஆம் நாள் கிருஷ்ணபக்ஷ திதி, திருதியை திதி, கேட்டை நட்சத்திரம், சிவம் நாம யோகத்தில கரசை நாமகரணத்தில் நேத்திரமும் ஜீவனும் நிறைந்து இருக்கக்கூடிய ஒரு சித்த யோகம் கூடிய சுப தினத்தில ஒரு சுப நேரத்தில ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு மாற்றம் என்பது மூன்றாம் இடத்திற்கு சென்றிருந்தாலும் கூட ஒரு அற்புதத்தை தரக்கூடிய குரு பகவானாக இருக்கிறார். அந்த மூன்றாம் இடத்தில் இருப்பது இருக்கட்டும், உங்களுடைய பாக்யாதிபதியும் விரையாதிபதியுமான குருவானவர் மூன்றாம் இடத்திற்கு செல்வது ஒரு வகையிலே உங்களுக்கு ஏதேனும் ஒரு விஷயத்திலே முயற்சி செய்யும்போது சிறு சிறு தடை தாமதங்கள் வந்து போகும், தடைகள் ஏற்படும் முயற்சிகளில் இருந்தாலும் கூட இந்த குருவினுடைய பார்வை, குரு பார்க்க கோடி நன்மை என்பார்கள். குரு உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்தை பார்க்கிறார், 9ஆம் இடத்தை பார்க்கிறார். அது மட்டுமல்ல, இந்த குரு பகவானானவர் 11ஆம் இடத்தையும் உங்களுக்கு பார்க்கிறார். இந்த 11ஆம் இடத்தினுடைய பார்வை என்பது குரு லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தை குரு பகவான் தன்னுடைய பாக்கியத்தை அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரக்கூடிய அந்த 9ஆம் பார்வையிலே பார்ப்பது என்பது மிக அற்புதம். குரு மூன்றாம் நிலையில இருப்பதால் குடும்பத்திலே அவ்வப்போது ஏதேனும் ஒரு சண்டை சச்சரவுகள் வந்து நீங்கக்கூடிய அமைப்பு இருக்கும். உங்களோடு இருக்கக்கூடிய சகோதரர்கள் சற்று உங்களோடு முரண்படலாம். ஆனால் இது எல்லாவற்றையும் விட இளைய சகோதரர்கள் சற்று உங்களுக்கு கை கொடுக்கவில்லை என்றாலும் குருவுடைய பார்வை பலத்தினால் மூத்தோர்கள் அந்த பிரச்சனையை எல்லாம் சீராக்கக்கூடிய அமைப்பு. அதனால் சந்தோஷம்தான். எந்த ஒரு சிறு தடங்கள் வாழ்க்கையிலே ஏதேனும் ஒரு யோசனையின் காரணமாக ஒரு யோசனை கை கொடுக்கவில்லை என்றாலும் கூட மேலும் ஒரு சில விஷயங்களை நீங்கள் கையில வைத்திருப்பீர்கள். ஒரு ஊருக்கு செல்ல 2 வழி 3 வழி என்பது போன்ற இந்த வழி அடைக்கப்பட்டால் வேறு வழியிலே சென்று அடைந்து விடுவதற்கான அற்புத அமைப்புகளை யோசித்து வைத்திருப்பீர்கள். ஏனென்றால் இந்த நிலை என்பது நிச்சயமாக உங்களுக்கு வெற்றியை தந்துவிடக்கூடிய அமைப்பு. தன்னம்பிக்கையோடு செயல்பட்டு வெற்றிக்கான வழி என்பது நிச்சயமாக இருக்கும். வீடு வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு, லாபம் கூடும்போது நிச்சயமாக அது இருக்கும். மனக்குழப்பங்கள், இதுவரை இருந்த குழப்பங்கள் அது நிச்சயமாக நீங்கும். அது மட்டுமல்லாமல் பிரபலங்கள் அல்லது முக்கிய உறுப்பினர்கள், முக்கியஸ்தர்கள், நீங்கள் இருக்கக்கூடிய தொழிலிலோ அல்லது அரசு விஷயங்களில் இருக்கக்கூடியவர்கள் உங்களுக்கு ஆதரவாக செயல்படக்கூடிய அமைப்பு இருக்கும். வெளியூர் வெளிநாடுகளின் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு அனுகூலமாக வரக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். மறைமுகமான சில விஷயங்கள் இருக்கிறது அல்லவா, அதாவது பிளாக் மேஜிக், ஆழ்மன தியானம் போன்றவற்றையெல்லாம் நீங்கள் எளிதிலே இந்த சமயத்திலே புரிந்து தெரிந்து அறிந்து கற்றுக்கொள்ளக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். அதை உங்களுடைய நன்மைக்காக மன அமைதிக்காக பயன்படுத்தக்கூடிய சூழ்நிலை வெற்றியை தரும். ஆனால் அதை தவறாக நீங்கள் பயன்படுத்தினாலோ நீங்கள் வேறு ஒருவருக்கு சொல்லிக் கொடுத்து பயன்படுத்தினாலோ அதற்கான சிக்கலை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். ஏதேனும் ஒரு புதிதான ஒரு மார்க்கெட்டுக்கு வந்திருக்கக்கூடிய, சந்தைப்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய, நன்றாக விற்கக்கூடிய, லாபம் தரக்கூடிய ஒரு பொருளுக்கு நீங்கள் ஒரு ஏஜென்ட்டாக மாறி நல்ல தன லாபத்தை பெறக்கூடிய அமைப்பு. ஒரு தொழிலில் இருக்கிறீர்கள் என்றால் அதை விரிவாக்குவதற்கான சிந்தனை இந்த ஏழரை சனி காலமாக உங்களுக்கு இருந்தாலும் கூட சனி பகவானும் இந்த காலகட்டத்தில் ஜூலை 13 வக்ரம் பெறுவார். அதில் திடீர் லாபங்களை பெறக்கூடிய அமைப்பு. திடீர் லாபங்கள் என்பது உண்மையிலேயே இது எதிர்பார்க்காது வரக்கூடிய விஷயத்திலே சந்தோஷத்திலே மனம் திகழக்கூடிய, அதை திகைக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். புதிய முதலீடுகள் கூட வெற்றியை தரும். தொழில் வளம், ஒரு வியாபாரத்தில் இருக்கிறீர்கள் என்றால் நிச்சயம் வெற்றி என்பதற்கும், நிலத்தரகர்களாக இருக்கிறீர்கள், வாங்கி விற்கக்கூடிய ஏஜென்ட்டுகளாக இருக்கிறீர்கள் என்றால் நினைத்தது 2% என்றால் வருவது 15% இருக்கக்கூடிய அமைப்பு என்பது ஏற்படும். இந்த பெயர்ச்சி பொருளாதார ரீதியிலே வளர்ச்சியை தரும். கணினித்துறை சம்பளத்திலே உயர்வு, கணினித்துறை கம்ப்யூட்டர் சார்ந்த விஷயங்களிலே இருக்கிறீர்கள் என்றால் ஏதோ திடீரென்று ஐடி துறையில நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு mid year promotion, mid year salary hike இவையெல்லாம் வந்து சந்தோஷத்தை உங்களுக்கு தரும். நீண்ட நெடுநாட்களாக தடைபட்டிருந்த விஷயங்களை நடத்த துவங்கினீர்கள் என்றால் லாபமாக முடியும். சகோதர சகோதரிகள் இளையோர்கள் இருந்தாலும் கூட அவர்கள் உங்களுக்கு இடைஞ்சல்கள் தந்தாலும் அதை பெரிதாக பிரச்சனையாக மாற்றாமல் இந்த குருவினுடைய பார்வை பலம் என்ற அருள், குரு பார்க்க கோடி நன்மை என்பதில் இளைய சகோதரர் இளைய சகோதரி அல்லது உங்களுக்கு கீழ் வேலை செய்பவர்கள் ஏதேனும் தடை தாமதம் எடுத்தாலும் வெற்றியாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அமைப்பு. வாழ்க்கையிலே பிரிந்திருக்கக்கூடிய தம்பதியராக இருந்தால் இணையக்கூடிய அமைப்பு, இணக்கம், குழந்தை வரம், பெற்றோரோடு இணக்கம், உறவுகளிலே அற்புதம் என்று இருக்கும். இல்லத்தரசிகளாக இருக்கிறீர்கள் என்றால் அல்லது வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களாக இருக்கிறீர்கள் என்றாலும் கூட நீங்கள் எதிர்பார்த்த நீண்ட நாளாக காத்திருந்த நன்மைகள் உங்களுக்கு வரும்.
திருமணத்திற்காக காத்திருக்கக்கூடிய பெண்களுக்கு திருமண வரம் என்பது அமையும். உடல் நலத்திலே சீராக வைத்துக் கொள்வதற்கு யோகா, தியானம், நடைபயிற்சி போன்றவை மிக முக்கியம். மாணவர்கள் உங்களுடைய கல்வியிலே இருந்து டைவர்ஷன், இங்கு அங்கு என்று ஏதேனும் வேறு விஷயங்களில் ஈடுபடாமல் கல்வியிலே மனதை லயித்திருந்தால் நல்ல மதிப்பெண் கூடக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். அரியர்ஸ், இதற்கு முன்பு எழுதி தோல்வியுற்ற பாடங்களை இப்போது எழுதினால் வெற்றிக்கான வாய்ப்பு பிரகாசமாக இருக்கும். எதையுமே எந்த நிலையில் இருக்கக்கூடிய மேஷராசி என்பர்களும் திட்டமிட்டு ஒரு விஷயத்தை செயல்படுத்தினால் அந்த திட்டம் என்பது வெற்றி பெறக்கூடிய அமைப்பை நிச்சயமாக தரும். சில வேலைகளிலே இருப்பவர்களுக்கு 1க்கு 2 முறை அலையக்கூடிய அமைப்பு ஏற்படுத்தினாலும் லாபம் நிச்சயம். கூட்டு தொழில் சில சமயத்துல பிரச்சனை தரும். யாரிடமும் அதிகப்படியாக உங்களுடைய ரகசியங்களை சொல்லாமல் இருப்பது நன்று. தெய்வ வழிபாட்டில் நாட்டம் கொள்வது மிக சிறப்பு. தொழில் வளர்ச்சி நிச்சயம் உண்டு, வருமானம் உண்டு, மாணவர்களுக்கு இனிமை உண்டு. காதலர்கள் காதல் திருமணத்தை நோக்கியதாக இருந்தால் அது வெற்றியை தரக்கூடியதாக அமையும். எந்த விதமான கடனும் வாங்காமல் இருக்க வேண்டும் என்றால் வாழ்க்கையை சரியாக திட்டமிடுங்கள். மேஷராசி அன்பர்களே, பதிவு பயனுள்ளதாக இருக்கிறது என்றால் லைக் செய்யுங்கள். உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட்ஸிலே தெரிவியுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். நன்றி.